அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நாங்கள் Madurai Vibes YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம்ண்ணே. இப்போ எந்த ஃபோனில் ஃபோனை ஓப்பன் பண்ணாலே இந்த கத்தாழை ஜூஸ் தான் நிறையா ட்ரெண்டிங்காகி போய்கிட்டு இருக்கு நம்ம மதுரையில், சரிங்களா? அதனால சரி உங்களை வந்து விலாக் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஆஹ் எந்த எப்படி திடீர்னு இந்த மாதிரி ஒரு யோசனை உங்களுக்குள்ளே வந்துச்சு?
இது யோசனை வந்துச்சுன்னா எப்படின்னா, அண்ணன் வந்து சித்த டாக்டர்.
ம்.
இப்போ எங்கள் அண்ணன் சித்த டாக்டர்னால நாங்கள் வந்து இதை வந்து இது வந்து யூஸ் இது எட்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? இதே இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், முதல்ல அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ இந்த இடத்துல பண்ணிக்கிட்டு
ஓகே ஓகே. இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ண்ணா?
இப்போ இந்த மக்களுக்கு வந்து நல்ல பொருள் கொடுக்குறோம். மக்களுக்கு வந்து உடம்பு நல்லா குளிர்ச்சியாகும், சுகர் ப்ரெஷரை கண்ட்ரோல் படுத்தும், வயிற்று புண்ணு, மூளை உள் மூலமாக இருக்கட்டும் வெளி மூலமாக இருக்கட்டும், எந்த மூலமே வராது இதை சாப்பிட்டு வந்தோம்னா.
ம்
அதே மாதிரி வந்து பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை, மாதவிடாய் அதிகமாக போனாலும் இந்த மூணு வேளையும் பெண்களுக்கு கர்ப்பப்பை கட்டியை கூட கரைக்கக்கூடிய தன்மை உள்ளது பெண்களுக்கு.
ம் ம்.
ஆண்களுக்கு வந்து கை கால் வலி, மூட்டு வலி.